Welcome back to Pavun Vlogs. நான் பவுன்குமார். நம்ம இந்த வீடியோவில் வந்து முல்லைப்பூச்செடி வந்து சீசன் முடிஞ்சிச்சு, அதனால் வந்து அழகாக கட் பண்ணி விட்டுட்டோம். அந்த பூஞ்செடி எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறோம், அதை பற்றி சின்ன சின்ன ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நீங்கள் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ நம்ம மொபைல் தான் கையில் பிடிச்சிருக்கு, கொஞ்சம் அப்படி இப்படி ஆடும், ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அண்டை கொத்தினாலும் கொஞ்சம் மூச்சு வாங்குது. ஸோ இப்போ நம்ம வந்து ஏற்கனவே லாஸ்ட் வீடியோ வந்து எடுத்தது எடுத்துட்டோம், ஆனால் லேட்டாக தான் போஸ்ட் பண்ணியிருப்போம். அது இன்றைக்கி தான் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் சும்மா ஒரு பத்து செகண்ட் பார்த்துட்டு போங்க. வீடியோ அப்படி இப்படி இருந்தால் சில பேர் வந்து கமெண்டில் வந்து கழுவி ஊற்றிட்டு போங்க. எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கிறோம். ஸோ வந்து வழக்கம் போல் வந்து நம்மளுடைய கேமராமேன் குமார் வந்து ரெடியாக இருக்கார். காலையில செம்ம டென்ஷன், காலையில் எட்டு மணி ஆயிடுச்சு, ஸ்கூல் போக வந்தாலும் டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது போலாம் இல்லை. இப்போ நம்ம வந்து இருக்கிற கொஞ்சம் டைமில் இப்போ நம்ம வந்து அந்த பக்கம் வந்து அண்டை கொத்தணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் கொத்தணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கொத்தணும். இப்போ நம்ம லேட்டாக வந்தாலும் இன்றைக்கி வந்து எவ்வளோ கொத்த முடியுதோ அதை மொத்தம் அதை மட்டும் கொத்திட்டு மீ நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம். நாளைக்கு பார்த்திங்கன்னா வந்து குறுக்க வஞ்சி எடுத்து கட்டணும், அதுக்கப்புறம் பில்லாம் பேயணும். ஸோ அது போல் வேலைலாம் இருக்குது. நம்ம கடையிலையும் வேலை இருக்குது, அதுக்கப்புறம் ஃபோட்டோ பிரேம் ஆட்டுற அந்த வேலையும் இருக்குது. ஸோ இனிமேல் வந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தேவையான வீடியோ இருந்தால் கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையில்லாத வீடியோ இருந்தாலும் சரி ஸ்கிப் பண்ணியாவது பார்த்துட்டு போங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கும் ஆதரவுக்கும் நன்றி. வாங்க நம்ம இப்போ வீடியோ பார்க்கலாம். இப்போ வந்து அந்த கன்று வந்து எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கோம். மொதல் வருஷத்து கன்று கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பன்னெண்டு ஒரு பதினஞ்சு மாத கன்று தான் நம்மள்ட்ட கட் பண்ணிட்டோம். ஸோ கட் பண்ணுறப்ப என்னால் வீடியோ போட முடியல, நம்ம கொல்லி பக்கமே வரல. நான் இப்போ தான் கொல்லிக்கு வந்திருக்கிறோம். ஸோ அதை காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு அதை முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்மள எவ்வளோ அண்டை கொத்த முடியுது அதையும் கொத்தி முடிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம வேலை நம்ம தான் செய்யணும். ஒரு ஒரு மனநிலைக்கு வந்தாச்சு, ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிட்டேன். ஸோ அதனால் வந்து எந்த வேலையும் டிலே பண்ணாதீங்க. நான் முன்னாடி சொன்னது போல் நீங்கள் ஒரு வேலையை செய்யணும்னு நினச்சா அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை தொழிலாக தான் சரி, இல்லை ஏன்னா நீங்கள் அட்வைஸ் அடுத்தவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணாலும் சரி, பண்ணி முடிச்சிருங்க. தப்பு பண்ணிவிடு, ஏன்னா வேணாம், அது வந்து பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ வந்து தள்ளி போடாதீங்க, நான் அதான் சொல்ல வரேன். ஸோ இனிமேல் ஒவ்வொரு வீடியோ இது போல் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து எனக்கிட்ட சென்ட் கணக்கு எவ்வளோன்னு சொல்ல தெரியாது. நம்ம செடி வந்து ஒரு ஆறுநூறு செடி நட்டுருக்கோம். மொத்தம் நூற்றி எண்பது நூற்றி எண்பத்தஞ்சு குழி இருக்கும். ஒவ்வொரு குழிக்கும் வந்து மூணுலேருந்து நாலு செடி வச்சுருக்கோம். செடி பாருங்கள், கட் பண்ணுறது இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு செடியை ஒட்டை வேரோட கட் பண்ணல, வச்சு மொதல் வருஷத்தில் ஒரு அடி அளவுக்கு விட்டு தான் கட் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து பயம் கொஞ்சம், ஏன்னா வந்து நம்ம ஒட்டை கட் பண்ணி வேர் காஞ்சிருமோன்ற பயம். ஆனால் அது போல் வேர் காயாது. இருந்தாலுமே வந்து நம்ம ஏன் புதுசாக பண்ணுறதால ஒரு அடி விட்டே கட் பண்ணிட்டோம். அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டையை கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா பில்லாம் அதிகமாக காஞ்சி போயிருக்குது. ரெண்டு சால் மூணாவது சால் நேற்று காலையில் ஓட்டியாச்சு. அந்த பில்லாம் பிராஞ்சிட்டு குறுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம வஞ்சி எடுத்து கட்டணும். அப்புறம் தண்ணி பாசத்துக்கு ஈஸியாக இருக்கும். அந்த வஞ்சி எடுத்து கட்டுறது தான் வந்து அதுக்கு முன்னாடி நம்ம முல்லைப்பூச்செடி வச்சுருந்து சுற்றி நம்ம அண்டை கொத்தாம விட்டோம். இப்போ தான் அண்டை கொத்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது போல் வந்து மூணு பக்கம் நாலு பக்கம் அண்டை கொத்தணும். இன்றைக்கி வந்து எவ்வளோ அண்டை கொத்த முடியும் அவ்வளோ அண்டை கொத்தி முடிச்சிடலாம். சொல்லுவாங்களே, பயிர் பார்க்காம கிடச்சி கடன் கேட்காம கிடச்சிட்டு போல் நம்ம வந்து ஏற்கனவே எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் வருஷம் பார்த்தீங்கன்னா பூஞ்செடி வச்சு எனக்கு வந்து முல்லை வச்சு லாபம் சம்பாதிச்சாலுமே மற்ற இதில் வந்து நம்ம வந்து கேந்தி போட்டிருந்தோம். அதில் மேலே பார்த்தீங்கன்னா குச்சி சாமந்தி போட்டிருந்தோம், சாரி பூர்ணிமா மஞ்சள், அப்புறம் வந்து ஒயிட் போட்டிருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து ஏகப்பட்ட லாஸ் ஆச்சு, ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே லாஸ் ஆகிடுச்சு. ஸோ இருந்தாலுமே நான் வந்து மனம் தளர போகிறதில்ல. இனி வரும் வருடங்களில் வந்து அழகாக வந்து நம்ம பூஞ்சை வைக்கலாம் ஒரு பிளானோட தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பயிர் போட்டிருக்கோம், பைத்துங்க போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து ஓட்டலை மேலே வந்து கூ அந்த மரத்தெல்லாம் எடுத்துகிட்டு கொளுத்தி வச்சுருக்கோம். ஸோ இப்போ அடுத்து அண்டை கொத்தை பார்த்துடலாம். நான் போடுற வீடியோ டைம் பாஸாக இருந்தாலுமே ப இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு ஒரு பத்து செகண்டாவது பயன்படுற வார்த்தை இருக்கும்னு நம்பி தான் நான் அதெல்லாம் வந்து போடுறேன், போஸ்ட் பண்ணுறேன். அதெல்லாம் வந்து நெட் பேக்கெலாம் நெட்லாம் வேறு வாங்கி ப்ராட்பேண்ட்லாம் வாங்கி செலவு பண்ணி, ஸோ அதனால் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணி ஆகணும் கட்டாயம். ஏற்கனவே நம்ம வந்து நம்ம சேனலில் ரொம்ப நாளாக வீடியோ போஸ்ட் பண்ணல. ஸோ வந்து தொடர்ந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ரொம்ப நாளாக வந்து கொல்லையில் வேலை செஞ்சு பல வருஷங்களாச்சு, மாதங்களாச்சு. ஸோ அதனால் அண்டை கொத்தால மூச்சு பயங்கரமாக ஆகுது. இருந்தாலுமே நம்ம வேலை நம்ம தான் செஞ்சாகணும். வாங்க கண்டினியூ பண்ணுவோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஸோ அதுக்கு மேலே முடியல, ரொம்ப நாள் ஒரு வேலை செய்கிறோம். ஸோ ஃபைனலி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Pavun Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.